ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர. குருநாதர் ஆசீர்வாதத்தில், அம்பாள் அனுகிரகத்தில் எல்லாரும் அமோகமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, க்ஷேமமாக இருங்கோ. இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஜாதவேத துர்கை. இந்த துர்கையை வழிபடுறதுனால, இந்த ரூபத்தில் இருக்கிற துர்கையை வழிபடுறதுனால என்னென்ன நன்மைகள், எப்படி இதை வழிபடலாம், எந்த மாதிரி வழிபடலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. இப்போது நிறைய நேரங்களில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்க நிறைய பேர் தேவையில்லாத பாப்பம் பண்ணுவாங்க. இப்போ ஒரு எறும்புக்கு கூட தீங்கு விளைவிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சாஸ்திரம் சொல்றது. ஆனால் நம்ம அந்த மாதிரி பண்ணுறோமா? இல்லை. அந்த மாதிரி நிறைய பாவ மூட்டைகள் நம்மளுடைய நடவடிக்கைகளால், நம்மளுடைய செயல்களால், ஏன்னா சில நேரத்தில் சில விஷயங்கள் தவிர்க்க முடியாது. ஓகே, அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ ஏதாவது பாவம் பண்ணியிருந்தீங்க, யாருக்காவது ஏதாவது கெடுதல் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி பாபத்திலிருந்து விடுபட்டு வெளியில வர்றதுக்கு ஜாதவேத துர்கையை வழிபடுங்கோ. சில பேர் கண்முன் தெரியாம வீடு வாங்கிடுறான். அந்த இடத்துல வந்து இன்னைக்கு நிறைய பில்டர்ஸ் வந்து ஸ்மசானத்தை வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக கட்டடம் கட்டிடுறான். நம்ம வந்து என்ன பண்றோம், தெரியாம அந்த இடத்த போய் வீடை வாங்கிடுறோம். ஜென்ரலா இது நடக்கிறது தானே, நமக்குன்னு ஒரு வீடு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்து சரி நமக்கு ஒரு வீடு கிடைக்காதா, நமக்குன்னு ஒரு நிழல் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் வீடை வாங்கிடுறான். அந்த மாதிரி தெரியாத உங்களை அறியாத கிரக தோஷங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா, ஏன்னா சில பேர் வந்து அப்பமிருத்தியவா போயிருந்தா அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள போகக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்றது. அந்த மாதிரி ஏதாவது உங்களை அறியாம சில பேர் வந்து என்கிட்ட சமீபத்தில் ஒருத்தர் வந்திருந்தா, ஒருத்தர் வந்து அந்த வாடகைக்கு தான் இருக்கா. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து அப்பமிருத்தியவா போயாச்சு. அது ஓனரும் கொஞ்சம் அழகாக மூடி மறைச்சு இவ அதுக்கு வந்து ஏதோ இது பண்ணி தலையில கட்டிட்டான். அந்த வீட்டுக்குள்ள இவ போறா. தேவையில்லாம வம்ப விலை கொடுத்து வாங்குறது இது. எப்பொழுதுமே ஒரு வீடு வாங்கும் பொழுதோ வாடகைக்கு போகும்பொழுதோ அதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க, என்னென்னலாம் நடந்தது, எப்படி எப்படிலாம் வாழ்ந்தாங்க, அது தெரிஞ்சுட்டு போங்க. ஏன்னா அவ வந்து அங்கே போய் நிறைய லாஸ் பண்ணியிருந்தா அப்படின்னா அந்த இடத்துக்கு போகாமல் இருக்கிறது என்றைக்குமே நல்லது. ஒரு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர், அவர் வந்து ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸ் வேணும், நமக்குன்னு ஒரு ஆஃபீஸ் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் எடுத்துட்டார்.
அந்த ஆஃபீஸில் மெயின் டோருக்கு எதிர்த்தாப்புல, நேர் எதிர்த்தாப்புல டாய்லெட்டு. சரியான லாஸ், கொஞ்ச நஞ்ச லாஸ் இல்லை, சம லாஸ். அப்போது அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய ஹோம்ஒர்க்கை பண்ணாமல் ஏதோ ஒன்று இன்னைக்கு இந்த பிரச்சனை தீர்ந்தது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எப்போதுமே ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போது நமக்கு ஒன்றும் ஒரு இடம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போகிறோம். அப்படி இல்லாமல் அங்கே உள்ளே போய் நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிறத யோசிக்கணும். பிரின்சிபிள்ஸ் ஆஃப் ஆன்டிசிபேஷன், என்னென்னலாம் தவறாகலாம், அதற்கு சாஸ்திரத்தில் என்ன சொல்றது அப்படிங்கிறது. அதாவது மைண்டுக்கும் கொஞ்சம் வேலை கொடுங்க, கொஞ்சம் லாஜிக்கலாக திங்க் பண்ணுங்க, ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுங்க. ஓகே, அந்த மாதிரி திங்க் பண்ணி, ஏன்னா ஏனோ தானோன்னு பண்ண போயிட்டு நல்ல செழுமையா இருக்கிற வாழ்க்கை நாசமா போச்சுன்னா எப்படி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் வராம இருக்க ஜாதவேத துர்கையை வழிபட்டு சகல சௌபாகியம் பெறலாம். சில பேருக்கு வந்து சந்தான பிராப்தி இருக்காது. அப்போ என்ன பண்ணலாம், என்ன செஞ்சா இன்னைக்கு இதுல இருந்து வெளியில வரலாம்? இன்னைக்கு நிறைய பேர் ஐவிஎஃப், அந்த எஃப், இந்த எஃப்னு ஏதோ ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க. நான் மருத்துவம் கிடையாது, அது சரி தவறுன்னு சொல்றதுக்கு. பட் இந்த துர்கை அம்மனை வழிபட்டு, அதாவது அம்மா நீயே கதி, உன் பாதமே சரணாகதி அப்படின்னு அம்மாவை சரணடைஞ்சு எனக்கு எப்படியாவது ஒரு நல்ல ஒரு குழந்தைய கொடு. அம்மா அப்படிங்கிறவ கருணையே கொண்டவர், தன்னுடைய குழந்தைகளை கைவிட மாட்டான் இல்லையா? அதானே அம்மா. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அம்மா அம்மா தான். அப்போ அந்த மாதிரி ஒரு சந்தான பிராப்தி இல்லாம இருக்கிறவாளுக்கு ஜாதவேத துர்கையை வழிபட்டு சகல சௌபாகியங்களும் அஷ்டைஸ்வரியங்களும் பெறலாம். சாஸ்திர பிரகாரம் இது இருக்கு. நீங்க இதை பண்ணிட்டு வந்தேன்னா எல்லாம் அமோகமா நடக்கும், சௌக்கியமா இருப்பேன். இதற்கான மந்திரம் என்னோட சேனலை நான் பதிவு பண்றேன், கேட்டுட்டு பயனடைங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த பதிவை லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவாளோட இதை ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் அமோகமாக இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லி குருநாதரையும் அம்பாளையும் வேண்டிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.